இந்த தவணை வியாபாரம் பண்றாங்கல்ல, அதுக்கு வந்துருவோம். சில பேர் என்ன செய்யறாங்க, பொருளுக்கு ரெண்டு ரெண்டு விதமா வியாபாரம் பண்ணுவாங்க. ரொக்கமா வியாபாரம் பண்ணுவாங்க, தவணைக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. திடீர்னு என்ன செய்வான், ஒருத்தன் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கிட்டு போற உடனே ரெடி கேஸ் அடிக்கிறேன், என்ன விலைக்கு தர்றேன்னு என்ன செய்வாங்க, ரெடி கேஸ் அடிச்சா உனக்கு பத்தாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கடனா வாங்கினா ஒரு லட்சம், ரொக்கத்துக்கு வாங்கினா தொண்ணூறாயிரம். அப்ப கடனா வாங்குறவன்ட்ட நீங்க பத்து லட்ச ரூபா பத்தாயிரம் ரூபா கூட வாங்குறீங்களே, இது எதுக்காக நீங்க வாங்குனீங்க? பொருளுக்காகவா? பொருளுக்காக நீங்க வாங்கல, பொருளுக்கு தான் தொண்ணூறாயிரம் இன்னொருத்தன் வாங்குறீங்களே. இந்த பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக நம்ம வாங்குவது என்பது எதுக்கு வாங்குறோம் என்றால், நம்ம நம்மள்ட்ட உள்ள சரக்கு வந்து அவன்கிட்ட வந்து ஒரு நீண்ட நாள் இருக்க போகுது, மூணு மாசம் கழிச்சு பணம் தர போறான், அது மூணு மாசம் வரைக்கும் நம்ம பணத்தை ரொட்டேஷன் பண்றான், அதுக்கு எனக்கு கூடத்தா. அப்ப இந்த ரொக்கத்துக்கு ஒரு விலை, கடனுக்கு ஒரு விலை என்று இருக்குமையானால் அது அப்பட்டமான வட்டி தான். ரொக்கமா இருந்தாலும் சரி கடனா இருந்தாலும் சரி, பொருள் நீங்க என்ன நினைக்கலாம், அது எப்படிங்க ரொக்கத்தை ஊக்குவிக்கணுமா இல்லையா? இது ஒரு கஷ்டங்களை நம்மள்ட்ட சொல்றாங்க. கேட்டா என்ன செய்யறாங்க, என்னங்க நம்ம ஒரு வியாபாரம் பண்றோம், உடனே கேஸ் கிடைச்சா நம்ம மூணு ரொட்டேஷன் பண்ணிடுவோம், அதுல மூணு தடவை சரக்கு வாங்கிடுவோம், மூணு தடவை லாபம் அடைஞ்சிருவோம். அவன் கடன் வாங்கிட்டு போட்டு மூணு மாசத்துக்கு போட்டு தந்தான்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் ரொட்டேஷன் பண்ண இயலும், பணம் ரொட்டேஷன் ஆகுற ஒரு லாபம் இருக்கத்தானே செய்யுதுன்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. இது காரணம் சரியா இருந்தாலும் வட்டியை நியாயப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி சில காரணங்களை சொன்னாலும் மார்க்கத்தினுடைய தடை தெளிவா இருக்கும் போது நம்ம இந்த காரணத்துக்காக மார்க்கத்தை வளைக்க கூடாது. மார்க்கத்துல வந்து கடனுக்காக கூட வாங்காத, உனக்கு அதுல அதனால பாதிப்பு மாதிரி தெரிஞ்சாலும் சரிதான், மனிதாபிமானமா நடந்துக்க, இல்லாதவனும் பொழைச்சிட்டு போறான், ரொக்கத்துக்கு உள்ளதை நீ கடனுக்கு கொடுத்துடலாம். அதே நேரத்தில் பொருளுக்கு ரெண்டு விலை விற்கிறது மார்க்கத்து தப்பு கிடையாது. சில பேர் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆள் வருவாரு, நான் ஐம்பது ரூபாய்க்கு இது விற்பேன். இன்னொரு ஆள் வருவாரு, எனக்கு சொந்தக்காரரா இருப்பாரு, அவர் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன். இன்னொருத்தர் எனக்கு ரொம்ப வேண்டியவரா இருப்பார், சும்மா கூட கொடுப்பேன். அவருக்கு சும்மா கொடுத்து எனக்கு சும்மா கேட்க முடியுமா? ஒரு வியாபாரி வந்து ஒரு பொருளுக்கு உள்ள லாபத்தை வந்து வெட்டு கொடுப்பான், சிலருக்கு லாபத்தை வாங்குவான், சிலருக்கு அசல் தந்தா போதுமா, சில பேருக்கு அசலே இல்லைன்னு சொல்லுவான். இதுல நீங்க என்ன கவனிக்கணும், கூட வாங்குறது தப்பு கிடையாது, கடன் என்பதற்கு கூட வாங்கினானா இதுல நீங்க எதை கவனிக்கணும், இவற்றை நாற்பது அவற்றை ஐம்பது வாங்கினால் இந்த ஐம்பது வட்டினா வட்டி கிடையாது, இந்த பத்து ரூபா கூட வாங்குற வட்டினா வட்டி கிடையாது. ஏன்? இது வந்து கடன் என்பதற்காக அவர் வாங்கல, ரொக்கத்துல வாங்குறாரு. இவரும் நாற்பது ரூபா கையில கொடுக்கிறார், அவர் ஐம்பது ரூபா கையில தான் கொடுக்கிறாரு. எதுக்காக கூட வாங்கக்கூடாது? நல்ல விலை கூட வாங்குவது தப்பு கிடையாது. எதற்காக கூட வாங்கக்கூடாது என்று சொன்னால் டைம் அதற்காக வேண்டி, என்னுடைய காசு உங்கள்கிட்ட நாலு நாள் இருக்கு அதனால கூட அது வந்துடக்கூடாது. பிக்சட் ரேட் இல்லாதவங்க நம்பிக்கை இழந்துருவாங்க, நான் அவனுக்கு கூட எனக்கு குறைய நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து வியாபாரத்துக்கு வேண்டாம், அது நல்லது இல்லைன்னு சொல்லலாமே தவிர மார்க்கத்தில் ஏதாவது தடை செய்யப்பட்ட ஒரு அம்சம் அதில் வருமானு கேட்டா வராது. சும்மா கூட கொடுக்குறோமோ அது மாதிரி தான் அது. அப்ப அது இதுல தவறு கிடையாது. அதே மாதிரி வந்து ஹோல்சேலுக்கு ஒரு விலை, ரீட்டைலுக்கு ஒரு விலை கொடுப்போம். பத்து வாங்கினா இது வந்து இருபது ரூபா, ஒன்னு வாங்கினா இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்றோம். இதுல அஞ்சு ரூபா ஒருத்தன் கூட வாங்குறோம்ல, பத்து வாங்கினா இருபது ரூபா கணக்கு பண்ணி வாங்கிக்க, ஒரு பீஸ் வேணும்னா இருபத்தஞ்சு ரூபா கொடுன்னு நான் கேட்கறேன். இப்ப நான் அவனுக்கு இருபது ரூபாய் கொடுக்குறேன், இன்னொருத்தனுக்கு என்ன செய்யறேன், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறேன். கூட வாங்கினே இது தப்பு கிடையாது. ஏன் தப்பு கிடையாது? வட்டின்னு சொல்வதற்குரிய அந்த இலக்கணம் அதுல வரல.
வட்டிக்கு என்ன இலக்கணம்? தவணை கடன் வாங்கினதுக்காக கூடவா, ரெண்டு பேரும் ரொக்கம் தான் கொடுக்குறான். இல்லைன்னா வியாபாரங்கிற கான்செப்ட் அடிபட்டு போயிருமே. ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாம் ஒரே விலைன்னா எப்படி வியாபாரம் நடக்கும்? ஒருத்தன் ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு போய் அவன் அஞ்சு ரூபா லாபம் வச்சாலும் வியாபாரமா நடக்கும். எல்லாம் ஹோல்சேலுக்கு அதான் ரேட்டு, ரீட்டைலுக்கு அதான் ரேட்டுன்னா வியாபார ட்ரேடே முடிஞ்சு போயிடும். உலகத்துல வியாபாரமே என்ன செய்யாது, இருக்கவே இருக்காது. அதனால இதெல்லாம் தப்புன்னு சொல்ல இயலாது. இப்படித்தான் செய்ய முடியும். இதான் முறை. மொத்தத்துக்கு ஒரு வேலை, சில மூட்டையா எடுத்தா ஒரு வேலை, உதிரியா எடுத்தா ஒரு வேலை, அப்படிதான் சொல்லுவாங்க. இது தப்பா? கூட குறைய இருக்குது. அவனுக்கு என்ன கூட, உனக்கு என்ன குறைய? இந்த கூட குறையங்கிறதுனால வட்டி வர நல்லா விளங்கிக்கணும். இந்த கூட எதற்காக கூட? கடனுக்காக கூட வரக்கூடாது. நல்லா வழங்கி எதுக்காக கூட இருக்கக்கூடாது? ஒருவன்ட்ட குறைச்சலாகவும் ஒருத்தன் கூடுதலாகவும் வாங்குறது காரணம் கடனாக இருக்கக்கூடாது. கடன் என்பது காரணமாக இருந்தா தான் அது தப்பா போயிடும். அதே நேரத்தில் ஒரு பொருள் உங்கள்கிட்ட கேட்கிறாரு, நீங்க இங்கிருந்து ஒரு வியாபாரம் பண்றீங்க, நாகர்கோவில இருந்து ஆர்டர் பண்றாருன்னு சொன்னா அவர்கிட்ட காசு கூட வைப்பீங்க. திருச்சியில இருந்து ஆர்டர் பண்ணா கம்மியா வைப்பீங்க. ஏன்? போக்குவரத்து செலவு கம்மியாகுதுல. நாகர்கோவிலுக்கு லாரி செலவு அதிகமாயிரும், திருச்சிக்கு லாரி செலவு கம்மியா போயிடும், விழுப்புரத்துக்கு கேட்டால் அதை விட கம்மியான ரேட்டு தான் வரும். இங்கனுக்குள்ள பக்கத்துல தாம்பரத்தில் இறக்க சொல்றாரு, அவர் காசு கம்மியா போடுவோம். அப்ப ஒரு பொருள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டி இருக்கிறது, எவ்வளவு ரிஸ்க் இருக்கிறது, இதெல்லாம் காரணம் காட்டிக்கிட்டு என்ன செய்யலாம்? கூட குறைய கூட குறையங்கிறது இருக்கும். எந்த வியாபாரமா இருந்தாலும் சரி, நூல் பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி வியாபாரம் பண்ண இயலாது, பண்ண முடியாது, பண்ணவும் கூட, அதுக்கு பேர் வியாபாரம் கிடையாது. அப்ப அதெல்லாம் பார்த்து முன்ன பின்ன வச்சுதான் செய்வாங்க. இதுல நம்ம எதை கவனிக்கணும்? கூடுதலாக நீ வாங்கக்கூடிய அவன்கிட்ட ஒருத்தன் கூட வாங்கினால் அதுக்கு காரணம் கடனாக வச்சிடாத, கடனை காரணம் காட்டி கூட வாங்காத, வேற என்ன காரணத்தை வேணாலும் வச்சு கூட வாங்கிட்டு போ. வணங்குதா? அது மாதிரி வந்து அந்த தவணைக்கு விடுற தவணை வியாபாரம் பண்றாங்கல்ல, அவங்க இதெல்லாம் தப்பிக்க நினைச்சாங்கன்னா என்ன செய்யணும்? நம்மள்ட்ட வந்து ரேட்டு ரொக்கமா கொடுத்தாலும் பத்து ரூபா தான்ப்பா, கடனா கொடுத்தாலும் பத்து ரூபா தான், நான் ரொக்கத்துக்காக குறைச்சுலாம் தரமாட்டேன், நம்ம ரேட்டு தான். இது தப்பு கிடையாது. ஒரு ஒரு டேபிள் ஃப்ரிட்ஜு இதெல்லாம் கடனுக்கு விற்கிறாங்கல்ல, தவணை வியாபாரம் பண்றாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொக்கமாக கேட்டோம்னு சொன்னா எட்டா எட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறங்க, கடனா கேட்டீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா கொடுங்கன்னு கேட்கறாங்கல்ல. நீ ரொக்கமாக கேட்டாலும் இருபத்தி நாலாயிரம் போ, நம்ம ரேட் இருபத்தி நாலாயிரம் ரூபா தான், நீ கேஷை கொடுத்தாலும் இருபத்தி நாலாயிரம் எனக்கு அவ்வளோலாம் வேணும் போ, நான் அவ்வளவுதான் நிர்ணயிச்சிருக்கேன் என்னோட லாபத்தைன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுல ஒரு பஞ்சாயத்து கிடையாது. என்ன ரொக்கத்துக்கும் தவணைக்கும் ஒரே ரேட்டு. ஒருத்தங்க ரேட்டுக்கு மார்க்கத்தில் அளவு சொல்லலைல, இருபதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவுதான் லாபம் வைக்கணும்னு லிமிட் பண்ணி இருந்தா அவன் மார்க்கத்தை மீறான்னு அர்த்தம். மார்க்கத்தில் வந்து ரசூல்லாட்ட கூட முறையிடுவாங்க சஹாபாக்கள். ஒரு உணவு தட்டுப்பாடு வந்தவுடனே யார சொல்லலாம் இருப்பாங்க, அல்லாவுடைய தவிர இந்த விலையை வந்து கண்ட்ரோல் பண்ணிருங்க, கத்திரிக்காய் இவ்வளவுதான் விற்கணும், கோதுமை இவ்வளவுதான் விற்கணும்னு சொல்லி என்ன செய்யுங்க, அது நிர்ணயம் பண்ணுங்கன்ன உடனே ரசூல்லா என்ன சொல்றாங்க, நான் யாருக்கும் அநீதி இழைத்தவனாக அல்லாவிடத்தில் செல்ல நான் விரும்பவில்லை, உற்பத்தி பண்ணிட்டு வர்றான் அவனுக்கு அந்த வழி அவனுக்கு தெரியும். ஒரு விவசாயி வயல்ல கடந்து காஞ்சி கஷ்டப்பட்டு என்ன செய்யறான், அரிசி அறுத்துட்டு வந்தான்னு சொன்னா இடையில போய் நுழைஞ்சிட்டு என்ன செய்யறது, நீ இன்ன ரேட்டுக்கு தான் விற்கணும்னு அவனுக்குள்ள தெரியும் அந்த வழி. அதுல யார்கிட்ட போய் நெருக்கடி பண்றாங்க? இந்த பெரிய பெரிய சாப்ட்வேர் அவனெல்லாம் விட்டுப்புட்டு இந்த விவசாயிக்கு ஒண்ணுமே கிடையாது. உழுதவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒண்ணுமில்லாத ஒரு ஒரு இதை செஞ்சு அல்லாஹ்வை நம்பி என்ன செய்யறான், கடவுளை ரொம்ப நம்பி ஒரு விவசாயி ஏதாவது செஞ்சுட்டு வந்தான்னு சொன்னா அவன் நெல்லுக்கு நிர்ணயிக்கிறது, நீ நெல் நூறு ரூபாய்க்கு தான் விற்கணும். அப்ப நெல்லு நூறு ரூபாய்க்கு விற்கணும், மத்தக்கெல்லாம் நிர்ணயம் பண்ணியா? ஒரு பிரஷ் அந்த மாதிரி விற்கணும், ஒரு பேஸ்ட்டுக்கு அந்த மாதிரி நிர்ணயம் பண்ணியா? உன்னால பண்ண இயலுமா? இதுல எல்லாம் கொள்ளை அடிக்கிறான். பிரஸ், பேஸ்ட், சோப்பு, ஷாம்பூன்னு எத்தனையோ ஆடம்பர பொருள்கள் உற்பத்தி செய்யறான். அவங்ககிட்ட போய் ஒன்னு அடக்கம் என்ன, மூன்று ரூபா அடக்கமாவது எங்கடா பத்து ரூபாய்க்கு விற்கிறேன்னு கேட்டியா? ஒரு பிரஷ் ஐம்பது காசு அடக்கமாகுமா இல்லையா? அது ஏன் பத்து ரூபாய்க்கு விற்கிறான்? ஐம்பது காசு அடக்கமாகிற பொருளை பத்து ரூபாய்க்கு விற்கிறான், அதை போய் கேட்க நாதி இல்லை. அப்ப இருபது ரூபா அடக்கமாகிற பொருளை இருநூறு ரூபாய்க்கு விற்கிறான், அதை போய் கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது. இவன் கஷ்டப்பட்டு உரம் போட்டு அது போட்டு எல்லாம் செஞ்சு மழை இல்லைன்னு அழிஞ்சு நாசமா கூட போயிடும். அவன் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிட்டு வந்து அவனுக்கு போய் என்ன செய்யறது, நீ வந்து நூறு ரூபா நெல்லு அதுக்கு மேல வித்தீங்கன்னா அவனை பிடிச்சி உள்ள போட்டுருவான். வேற இந்த ஏழை ஏழை விவசாயிகளுடைய வயிற்றுல உலகம் முழுவதும் எல்லாரும் அங்கதான் அடிக்கிறாங்க. உலகம் முழுவதும் யார் வயிற்று அடிக்கிறாங்க? இந்த விவசாயி தான். விவசாய பொருள்கள்ல தான் போய் என்ன செய்யறாங்க, கையை வைக்கிறாங்க. கரும்புக்கு கரும்புல போய் கையை வைப்பாங்க, நெல்லுல போய் கை வைப்பாங்க, கோதுமையை கை வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவனை போய் அவனுக்கு வந்து சலுகை செய்ய வேண்டிய, அவன் இறங்கலன்னா நம்ம சோறு திங்க இயலாது. அதுல வந்து கூட கூட அவன் சம்பாரிச்சு ஒரு விவசாயம் பண்றான், அதன் மூலமா கோடீஸ்வரன் ஆகணும். அதான் உண்மையான சரியான பொருளாதாரம். அதுல உழைக்கிற உழைப்பு வேற எதுலையுமே கிடையாது. விவசாயம் பண்றவன் அந்த கோமணத்தை கோமணத்தை கட்டிட்டு தான் இருக்கானே தவிர அவன் எதுவுமே முன்னேறின மாதிரி தெரியல. அவன் அவன் தான் நமக்கு சோறு போடுறான். அதெல்லாம் கவனிக்காம இருக்கனால ரசூல் என்ன சொல்றாங்க, என்ன அநியாயம், அதை நான் எப்படி நிர்ணயிக்கிறது? ஒரு விவசாயி வந்து அவன் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வர்றான், அவனுக்கு இதான் அடக்கமாகுதுன்னு வச்சு என்ன செய்யறான், நாலு ரூபான்னு வித்தான்னா அது அவன் வித்துட்டு போறான். அதே நான் போய் அநியாயம் பண்ணனு ரசூல்லாட்ட கேட்கறாங்க, விலையை நிர்ணயம் பண்ணுங்க, நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு கூட நான் யாருக்கும் அநீதி இழைத்தவனாக அல்லாஹ்வை சந்திக்க விரும்பல, இது அநியாயம். அது தன்னால இறங்கும். விலைவாசிலாம் நீங்க போய் இறக்கிட்டுலாம் இருக்க தேவையில்லைங்க. அது பாட்டுக்கு அதிகமா உற்பத்தி ஆச்சுன்னா அவன் அவனா என்ன செய்வான், இறக்கிட்டு போயிடுவான். விற்க இயலாது. கம்மியா உற்பத்தி ஆனா என்ன சட்டம் என்ன சட்டத்தை நீ போட்டாலும் கருப்பு சந்தையில விற்க தான் போறான். நீ என்னத்தை சட்டம் போட்டாலும் உன்னால கண்ட்ரோல் பண்ண இயலுமா? டிமாண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா முதுகுக்கு பின்னாடி விற்பான், மார்க்கெட்ல வச்சு தான் விற்கணும்னு இருக்குதா? முதுகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சு விற்பான், அவன் நினைச்ச ரேட்டு வித்துட்டு போயிடுவான். அப்ப இந்த டிமாண்டுகளும் அதனுடைய தாராளமான உற்பத்தியும் தான் விலையை தீர்மானிக்குங்கிற ஒரு காரணத்துக்காக தான் மார்க்கம் என்ன செய்யல, இவ்வளவுக்கு லாபம் வையின்னு நமக்கு நிர்ணயம் பண்ணல. நீ ஒரு பெர்சன்ட் வை, நீ ரெண்டு பெர்சன்ட் வை, நீ பத்து பெர்சன்ட் வையின்னு மார்க்கம் சொல்லல. அதனால லாபத்தை நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு வச்சாலும் உங்களுக்கு வியாபாரம் பண்ண இயலாது, நடைமுறையில் அடிபட்டு போயிருவீங்க. அடுத்தவன் கம்மியா கொடுப்பான், நீ ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க. அதனால இஸ்லாம் என்ன செய்ய, போட்டியில் நடக்கட்டும் எல்லாமே, அவனுக்கு போட்டியா இவனுக்கு போட்டியா, அப்படியே சரியா வந்துரும் அப்படிங்கிற மாதிரி முடிவு செஞ்சுட்டாங்க. அதனால விலைகள் நீங்க கூடவோ குறையவோ உங்களுக்கு விருப்பம் போல ஒரு பாலிசி வச்சுக்கிறீங்க, விருப்பம் போல ஒரு லாபத்தை வச்சுக்கிறீங்க. ரெண்டு வைக்கிறோம் ரெண்டு வைங்க, மூணு வைக்கிறோம் மூணு வைங்க, பத்து பெர்சன்ட் வைக்கிறோம் பத்து பெர்சன்ட். பிரச்சனை என்ன, கடனுக்காக கூட வாங்கிக்கூடாது.
உங்களுக்கு சரி மாதிரி பட்டாலும் படல சரி மாதிரி நம்ம காசை மூணு மாசம் ரொட்டேஷன் பண்றான் இவன் ரொட்டேஷன் அப்படின்லாம் நினைக்கிறீங்கல்ல, அது சரி மாதிரி பட்டாலும் அல்லாஹ் தடுத்திருக்கு நமக்கு வேண்டாம், அல்லாஹ்வுடைய ரசூல் தடுத்தது வேண்டாம். ஒரு ஏழைப்பட்டவனுக்கு இல்லாத ஒருத்தனுக்கு நம்ம கொடுத்த சலுகையா இருந்துட்டு போகுது, கடனா கொடுத்தது அதே ரேட்டை கொடுத்து அவன் நல்லா பொழைச்சிட்டு போறான் அப்படின்னு அதை நினைக்கணுமே தவிர எந்த காரணத்தினாலையும் கடன் என்பதற்காக வந்து கூடுதல் ரேட்டு விற்கிறது எங்கெல்லாம் வருதோ அது என்ன பேர்ல வந்தாலும் சரிதான், அது வட்டி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷரியத் பைனான்ஸ் அப்படிதான், தவணைக்கு ஒரு ரேட்டு, மற்ற ரொக்கமா உள்ளதுக்கு ஒரு ரேட்டுன்னு பண்றாங்களே, அந்த வியாபாரம் பண்ணாலும் அப்படித்தான், தவணைக்கு கூட வாங்கிடக்கூடாது.